Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படத்தோட அந்த ரிலீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நாட்கள் இருக்குங்க. ரசிகர்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தில் இருக்காங்க. நிறைய பேர் டிக்கெட்ஸ்லாம் வாங்கிட்டாங்க. அங்கங்கே வந்து எல்லா பக்கமும் வந்து கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டில் நேற்று முன்தினம் வந்து 8 மணிக்கு வந்து டிக்கெட்டு புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண சிறிது நேரத்திலேயே வந்து சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சென்னையிலலாம் வந்து டிக்கெட்டே கிடைக்கலைங்களாம். ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாம் விற்று தீந்துருச்சுங்களாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு 37 மினிட்ஸ்க்கு அதாவது 10,000 டிக்கெட்டு ஃபஸ்ட்டு 37 மினிட்ஸ்க்கு 66 ஷோஸ்லேயே வந்து coolie படம் வந்து ரீச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி KGF chapter 2 பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு ஃபஸ்ட்டு 10,000 டிக்கெட்ஸ்க்கு. அதாவது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சொல்கிறேன், ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ சேல்ஸில் வந்து 45 மினிட்ஸ் 80 ஷோஸு. அதே மாதிரி லியோ பார்த்தீங்கன்னா 50 நிமிஷம் 300 ஷோ. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து எது வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிறது நீங்களே பார்த்துங்க. அதான் வந்து coolie தான் பெஸ்ட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா 37 நிமிஷத்துலேயே 66 ஷோ தான், 66 ஷோக்கு 10,000 டிக்கெட்ஸ் வித்துருச்சு. 66 ஷோஸ்க்கு தான் 10,000 டிக்கெட்ஸ் வித்துருச்சு 37 நிமிஷத்துலேயே. KGF 2 வந்து பீட் பண்ணிருச்சு coolie. ஏன்னா அவங்க வந்து 45 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க, நம்ம 37 நிமிஷத்துலேயே வந்து பீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அவங்க 45 நிமிஷம் 80 ஷோ, 80 காட்சிகள். ஓகேங்களா? நம்ம வந்து 66 காட்சிகள் தான். அதுதான் இங்கே வந்து குறிப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் லியோ படம் வந்து 300 ஷோ, 300 ஷோ எங்கே, 66 ஷோ எங்கே, 80 ஷோ எங்கே? ஓகேங்களா? அதனால் வந்து 300 ஷோ வந்து அதை எடுத்துக்கிச்சு லியோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் வந்து ரொம்ப அதிக டைம் எடுத்து தான் வந்து 10,000 டிக்கெட்ஸை வந்து ரீச் பண்ணிச்சு லியோ. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படம் தான் 66 ஷோ. ஓகேங்களா? 66 ஷோ முதல் 37 நிமிடங்கள் 10,000 டிக்கெட் வித்துருச்சு பெங்களூரில். அதாவது பெங்களூரில், நான் சொல்கிறது வந்து பெங்களூரில், கர்நாடகா பெங்களூரில். ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தலைவருடைய ரெக்கார்டை வந்து அவரே வந்து பலருடைய ரெக்கார்டை உடைக்கணும் அப்படின்னா அது ரஜினி சார்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா KGF chapter 2 வந்து யாஷ் நடிச்சது, அந்த ரெக்கார்டை வந்து பீட் பண்ணியிருக்குன்னா பார்த்துங்க. அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் தான் வேர்ல்டு லெவல் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.